மலரு, இந்த Dress உனக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா? ஆமா நித்யாக்கா, எனக்கும் இந்த Dress ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்காக நான் இந்த Dress எப்பவுமே வாங்கி வச்சிருந்தேன் தெரியுமா? உன்கிட்ட எப்படி கொடுக்கறது என்ன ஏதுன்னு ஒண்ணும் புரியாம நான் பாட்டுக்கு பீரோல மடிச்சு வச்சுட்டேன். இப்பதான் நானே உன்கிட்ட இந்த Dress கொடுக்க முடிஞ்சது. என்ன செய்யக்கா, நானும் இவ்வளவு நாளா உன்னை பத்தி புரிஞ்சுக்கிடாம தானே இருந்தேன். பாரு, நான் உன்கிட்ட பேசாம இருந்தாலும் நீ எனக்காக எப்பவுமே இந்த Dress வாங்கி வச்சிருக்க. உன்னை புரியாம இருந்ததுக்கு ரொம்ப சாரிக்கா. நீ வருத்தி இதே மாதிரி தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியும் சாரிக்கா சாரிக்கான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. இப்ப மறுபடியும் பழசையெல்லாம் ஒண்ணு நினைக்கேண்டா, அதையெல்லாம் மறந்துரு மலரு. இல்லக்கா, இருந்தாலும் நான் உன்னை நிறைய கஷ்டப்படுத்திருக்கோம்ல. இங்க பாரு மலரு, நானே அதையெல்லாம் நினைச்சு பார்க்கவே இல்ல. உன்னை அதெல்லாம் மறந்துருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. சரிக்கா. அப்புறம் உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ். என்னதுக்கா? நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி Dress. ஆமா மலரு, இந்த ஒரே மாதிரி Dress நான் தான் நமக்காக எடுத்து வச்சிருந்தேன். நல்லா இருக்கா? நித்யாக்கா, எனக்கு இந்த Dress ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு ஒண்ணு தெரியுமா? கற்பகமைனி இருக்காங்கல்ல. கற்பகமைனியா? அது யாருக்கா? அதான் நம்ம வீட்டுக்கு உன்ன பொண்ணு பார்க்க வரும்போது ஒரு ப்ளூ கலர் சாரி கட்டிட்டு கொஞ்சம் குண்டா இருந்தாங்கல்ல. ஓ, அவங்களா? ஆமா, அவங்களே தான். அவங்க தான் கற்பகமைனி. சரி, கற்பகமைனியும் அவங்க தங்கச்சியும் ஒரே மாதிரி இருப்பாங்க தெரியுமா? நம்மள மாதிரியாக்கா? இல்ல மலரே, அவங்க ரெண்டு பேரும் நம்மள மாதிரி அக்கா தங்கச்சி தான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் முக ஜாட கூட எல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்க. அப்படியா? ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னாங்கன்னு வச்சுக்கிய, யாரு கற்பகமைனி யாரு கண்ணம்மா மைனின்னு சீக்கிரமா கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படியாக்கா? அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? ஆமா, அப்படியே ஜெராக்ஸ் காப்பி மாதிரி இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பெரியம்மா வீட்ல வச்சுதான் பார்த்தேன். எனக்கே அவங்க பார்க்கும்போது எவ்வளவு ஆசையா இருந்துச்சு தெரியுமா? நானும் நீயும் அக்கா தங்கச்சி நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட மாட்டேங்கமேன்னு எவ்வளவு கவலையா இருந்து தெரியுமா? அதான் இப்ப நம்ம பேசிக்கிட்டோம்லக்கா, சந்தோஷமா இரு. ஆமா, எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? நானும் கற்பக மைனி கிட்ட சொல்லுவேன், எனக்கும் ஒரு தங்கச்சி இருக்கான்னு. அதான் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுல இருந்து நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தானே, நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி Dress போட்டா எவ்வளவு நல்லா இருக்கும்னு யோசிச்சு பார்த்தேன். அந்தாலதான் நான் கடைக்கு போய் ஒரே மாதிரி Dress நம்ம ரெண்டு பேருக்கும் வாங்கி வச்சிருந்தேன். நம்ம ரெண்டு பேரும் இப்படி ஒரே மாதிரி கலர்ல Dress உடுத்திருக்கிறது ரொம்ப சூப்பரா இருக்குக்கா. மலரு, கொஞ்சம் இரு, அப்பாவை கூப்பிடுவோம். இருக்கா, நான் கூப்பிடுதேன். எப்பா எப்பா இங்க வாங்க.
என்ன மக்களே, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி Dress உடுத்திருக்கீங்க?
எப்பா, நாங்க ரெண்டு பேரும் ஒரே கலர்ல ஒரே டிசைன்ல சேமா Dress உடுத்திருக்கோம்ல. எங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கா?
ஆமா மக்களே, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அப்படியே ரெட்டை பிள்ளைகள் மாதிரிலாம் இருக்கு.
அப்படியாப்பா? எங்களை பார்த்தா ரெட்டை பிள்ளைங்க மாதிரி இருக்கோமா?
ஆமா மக்களே, ரெண்டு பேரையும் பார்த்தா அப்படிதான் இருக்கு. எப்பவும் இதே மாதிரி அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும் என்ன மக்களே?
சரிப்பா, கண்டிப்பா நாங்க இனி ஒத்துமையா இருப்போம்.
சரி மக்களே, எனக்கு அந்த சந்தோஷமே போதும். மலரு, வீட்டுக்கு போகுமா?
எப்ப இன்னைக்கு வேண்டாம்ப்பா, நம்ம இன்னைக்கு ஒரு நாள் அக்கா வீட்ல இருந்துட்டு நம்ம நாளைக்கு போலாம் வீட்டுக்கு. ஆமாப்பா, எவ்வளவு நாளைக்கு அப்புறமா மலர் என்கிட்ட பேசுதா, அதே மாதிரி எங்க வீட்டுக்கு வந்திருக்கா. இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு போங்க.
ஆ சரி மக்களே, அப்ப நம்ம நாளைக்கு காலையில கிளம்புவோம் என்ன?
ஆ சரிப்பா.
மலரு சொல்லதும் சரிதான். இப்ப நம்ம நேரா வீட்டுக்கு போனா அவகிட்ட ஏச்சும் பேச்சு வாங்க முடியாது. இன்னைக்கு ஒரு நாளாவது என் மாமா வீட்டுல நிம்மதியா இருந்துட்டு போவோம்.
எப்பா எப்பா கொஞ்சம் இருங்க.
என்னம்மா என்னாச்சு?
எப்பா எங்க ரெண்டு பேரையும் சேர்ந்தாப்புல ஒரு போட்டோ எடுத்து தாரீங்களா?
போட்டோவா?
ஆமாப்பா, நான் கேமரா தாரேன். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்ணு போல நிக்கோம். எங்க ரெண்டு பேரையும் சேர்ந்தாப்புல அப்படியே ஒரு போட்டோ எடுங்க. ஆமாப்பா, போட்டோ எடுங்க. அப்படியே ஃப்ரேம் பண்ணி மாட்டினா ரொம்ப சூப்பரா இருக்கும்ல.
ஆ சரி மக்களே.
அந்த கேமரால மேல ஒரு பட்டன் இருக்கும், அத மட்டும் பிரஸ் பண்ணா போதும்.
ஆ சரி மக்களே, ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க.
எப்பா இப்ப போட்டோ எடுங்க.
ஆ சரி மக்களே. ஆ எடுத்தாச்சு மக்களே.
ஆ சரிப்பா.
கடவுளே, என் பிள்ளைகள் இப்ப மாதிரி எப்பவும் ஒத்துமையா இருக்கணும்.
மலரு, கற்பகமைனிக்கிட்ட அவங்க வீட்டுக்கு இன்னைக்கு வாரேன்னு சொல்லியிருந்தேன் பாத்துக்க. நீ என் கூட வாரியா? ஆ சரிக்கா, நானும் வாரேன். சரி, அப்ப நம்ம ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கிளம்புவோம் என்ன? ஆ சரிக்கா. கற்பகா கை வண்ணமே தனிதான். என்ன ருசியா மணமா சமைக்காவோ. சில்பாக்கா வா அனுசா. என்னக்கா யாரையோ புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆமா அனுசா, நம்ம கற்பகா பத்தி தான் புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்க்கா என்னாச்சு? கற்பகாவுக்கு கை பக்குவமே தனிதான் பத்தியா. எந்த நேரமும் எவ்வளவு மணமா ருசியா சமைக்காவோ. ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். பின்ன கற்பகாக்கான சும்மாவா? கற்பகா ஒரு ரசத்தை கூட எவ்வளவு ரசனையா செய்தாவ பத்தியா. நேத்துக்கு செஞ்ச ரசம் இன்னைக்கும் இருந்தது பத்துக்க. ஒரு டம்ளர் எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டோம்ல. ஏன்க்கா ரசத்தை சோத்துல போட்டு சாப்பிட வேண்டியதுதானே, அப்படியே டம்ளர்ல மடக்கு மடக்குன்னு குடிச்சேடா. ஆமா அனுசா, அவ்வளவு ருசில. அதான் ஒரு டம்ளர் ரசத்தை எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டேன். சரிக்கா, நீங்க கற்பகாவை புகழ்ந்து பேசுறதெல்லாம் சரிதான். நீங்க ஒரு நாளாவது நம்ம வீட்ல சமையல் பண்ணிருக்கீங்களா? என்ன அனுசா இப்படி கேட்டுட்டா? ஆமாக்கா, நானும் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்த நாள்ல இருந்து நீங்க ஒரு நாள் கூட சமைக்கிறத நான் பார்த்ததே இல்லல்ல, அதனாலதான் கேட்டேன். இங்க பாரு அனுசா, இந்த வீட்ல நமக்கு மருமகங்கிற பொறுப்பு இருக்கு. அதே மாதிரி கற்பகாவுக்கும் மூத்த மருமகங்கிற பொறுப்பு இருக்கு. அவங்க கடமைய அவங்க செய்தாவோ, அதுல நான் குறுக்க போக முடியாதுல்ல. என்னக்கா சொல்லுதிய? ஆமா அனுசா, இந்த வீட்ல கற்ப அக்கா சமையல் தான் எல்லாருக்குமே பிடிக்கும். அது அவங்க கடமையா நினைச்சு நம்ம எல்லாருக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல நான் இடையில போய் நின்னுக்கிட்டு நான் சமைக்க போறேன்னு சொல்லி அவங்க உரிமையை நான் தட்டி பறிக்க கூடாதுல்ல.
என்ன அனுசா சிரிச்சுக்கிட்டு இருக்கா? நான் சொல்றது கரெக்ட் தானே? இந்த வீட்டு மருமகன் நம்ம எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குல்ல, யார் உரிமையும் யாரும் தட்டி பறிக்க கூடாதுல்ல. அதனால தான் மூத்த மருமகளோட உரிமைய நாம தட்டி பறிச்சிட கூடாதுன்னு தான் நானும் அமைதியா இருக்கேன். அவங்க சமைச்சு தருவாங்க, நாம நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான். பெரிய உரிமையை பத்திலாம் பேசிக்கிட்டு இருக்காவோ, சமைக்கிறதுக்கு வலி, அதனால தான் அப்படி சுத்தி இப்படி சுத்தி பேசிக்கிட்டு இருக்காவோ. ஆனா அனுசா, நீ சொல்ற மாதிரி என்ன இருந்தாலும் கற்பாக்காவோட கை பக்குவமே தனிதான். நான் அவங்களோட சமையலுக்கு எப்பமோ அடிமையாகிட்டேன், அதை யாராலையும் மாத்த முடியாது. சரிக்கா, கற்பாக்காவை இவ்வளவு புகழ்ந்துகிட்டு இருக்கீங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது பரிசு கொடுக்க கூடாதா? என்ன அனுசா சொல்லுதா? பரிசா? ஆமாக்கா, சமையல் பண்ணின கைக்கு ஒரு 5 பவுன்லயோ 10 பவுன்லயோ வளையல போட்டு அசத்த கூடாதா நீங்க? அனுசா, என்ன பார்த்து நீ என்ன வார்த்தை சொல்லிட்டா? என்னக்கா சொல்லிட்டேன்? கற்பாக்காவை பெருமைப்படுத்த கூடாதுன்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீ சொல்றதெல்லாம் சரிதான் அனுசா. ஒரு 50 ரூபாய்க்கோ 100 ரூபாய்க்கோ கண்ணாடி வளையலோ இல்லைன்னா பித்தளை வளையலோ வாங்கி கற்பாக்கா கையில போட்டு விடலாம். ஆனா அதுக்குன்னு 5 பவுனு 10 பவுனு வளையல என்கிட்ட சொல்லுத பாரு, அதுவும் இப்ப தங்க விக்கிற விலையில. அப்படியே தங்க விலை குறைஞ்சா மட்டும் அப்படியே நீங்க கற்பாக்கா கையில வாங்கி அடிக்கிறீங்களாக்கும். நீ போ அனுசா, உனக்கு எப்பவுமே என்ன பார்த்தாலே காமெடி தான். உண்மையை சொன்னா உங்களுக்கும் காமெடியா தான் தெரியுது. சரி, அது என்ன தட்டுல சாப்பாடுலாம் வச்சிருக்கிய? அதுவா மாமியாருக்கு என் கடமை என்னன்னு செய்யண்டாமா? நீ என்கிட்ட இப்ப ஒரு வார்த்தை சொன்ன பத்தியா, கற்பக்காவை பெருமைப்படுத்தணும்னு. இப்ப நான் ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும் அனுசா. சரி அனுசா, இந்த சாப்பாட்டை நீ போய் மாமியார்கிட்ட கொடுத்துட்டு வா. நான் இந்த ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் போல பூ இருக்கு, அதை எடுத்துட்டு போய் கற்பக்காவுக்கு கொடுக்கேன். சரிக்கா, கொண்டாங்க சாப்பாடு. இந்த அனுசா. செவ்வந்தி பூவெடுத்தேன், அதில் உன்முகம் பார்த்திருந்தேன். சில்பாக்கா, கற்பேக்கா தூங்கிட்டுல இருக்காங்க. கற்பேக்கா தூங்கலாம் மாட்டாவோ, சும்மா தான் படுத்திருப்பாவோ. வா நாம போய் எழுப்புவோம். அக்கா, வேண்டாங்கக்கா, நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்க மாதிரிலாம் இருக்கு. நான் சொல்லத கேளு அனுசா, வா நம்ம போய் எழுப்புவோம். ஏக்கா சொன்ன கேளுங்கக்கா, நல்லா தூங்கிட்டு இருக்கா போலுக்கு. கற்பேக்கா, என்ன சில்பா? தூங்கலாம் இல்ல, சும்மா தான் அப்படி படுத்திருந்தேன். பாத்தியா அனுசா, நான் சொன்னோம்ல கற்பேக்கா தூங்கல, சும்மா தான் படுத்துக்கிட்டு இருக்காவோன்னு. ஆமாக்கா, நீங்க சொன்ன எல்லாம் சரியா தான் இருக்கும். என்ன, இந்த வீட்டுக்கு ரெண்டாவது மருமகன் நான். இந்த வீட்ல உள்ள எல்லாரையும் பத்தி அக்கு வேற ஆணி வேற எல்லாம் எனக்கு தெரியும். சரிக்கா, நீங்க நல்ல பொறுப்பான மருமக தான், வந்த வேலைய பாருங்க. ஆமா, அதுக்கு தானே வந்திருக்கோம். கற்பேக்கா, நீங்க இந்த குடும்பத்து மேல எவ்வளவு பாசமா இருக்கீங்க, அதே மாதிரி வீட்டுக்கு மூத்த மருமகளா எவ்வளவு பொறுப்பா இருக்கீங்க. என்ன சில்பா, பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? அக்கா, உங்களை புகழ்ந்துகிட்டு தானே இருக்கேன், உங்களை நான் ஏசலாம் செய்யல. ரெண்டு ஏச்சி ஏசனா கூட தெரியாது, ஆனா புகழ்ந்துகிட்டே இருக்கால, அதுதான் பயமா இருக்கு.
என்னக்கா நீங்க எல்லாரையும் மாதிரி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்குதிய? நான் உங்களுக்கு தங்கச்சி மாதிரி தானே. அப்ப நான் உங்களை புகழ்றதெல்லாம் உண்மை தானக்கா? சரிம்மா, நீ என்ன சொன்னாலும் சரிதான், நான் கேட்டுக்கிடுதேன். ஏக்கா கொஞ்சம் பின்னாடி திரும்புங்க. ஏம்மா எனக்கு ஏதாவது ஆப்பு வைக்க போறியா? ஏங்கா எல்லாரும் என்ன இப்படி கிண்டல் பண்ணுதிய? முதல்ல திரும்புங்க. சரிம்மா. ஏக்கா அப்படியே இருந்துடுங்க. இப்பதான் அழகா இருக்கு. கற்பகா அப்படியே திரும்புங்க பாப்போம். ஏ சூப்பர்க்கா. என்ன இது சில்பா, தலையில நெத்தி சுடி அப்புறம் பூவெல்லாம் வச்சு விட்டுருக்கா. நீங்க பண்ணுற சமையலுக்கு நான் எப்பவுமே அடிமை. உங்களுக்கு ஏதாவது வாங்கி தரணும் போல இருந்துச்சுக்கா. ஆமாக்கா, நம்ம சில்பாக்கா உங்களுக்கு தங்கத்துல வளையலாகும் போடலாம்னு இருந்தாங்க. என்னது தங்க வளையலா? ஆமாக்கா, ஒரு 5 பவுன்லயோ இல்லைன்னா 10 பவுன்லயோ தங்க வளையல் செஞ்சு போடலாம்னு தான் இருந்தேன். ஆனா உங்களுக்கு இந்த தங்கம்லாம் பிடிக்காது பத்தியலா? நீங்களே எப்பவும் சொல்லுவேன்லக்கா, எனக்கு தங்கம்லாம் பிடிக்காது, நான் எப்பவும் சிம்பிளா தான் இருப்பேன்னு. சில்பாக்கா எப்படி எல்லாம் சமாளிக்காவோ? தங்க சிலையா நீங்க இருக்கும்போது உங்களுக்கு எதுக்குக்கா தங்க வளையலு? ஐயோ ஐயோ, இங்க பாரு சில்பா, நீ என்ன புகழறியா இல்ல கிண்டல் பண்றியான்னு எனக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்குது. என்னக்கா இப்படி சொல்லிட்டியே? உங்களுக்கு ஏதாவது வாங்கி தரணும் போல இருந்துச்சுல, அதான் பூவும் இந்த நெத்தி சுட்டியும் வாங்கிட்டு வந்தாங்க. உங்களுக்கு சூப்பரா இருக்கு. என்னமோ போ, இன்னைக்கு என்ன வச்சு எதுவும் காமெடி பண்ணாம இருந்தா சரிதான். உங்களை பார்த்தா என் கண்ணே பற்றும் போல இருக்குக்கா. இவ புகழ்றத பார்த்தாலே பயமெல்லாம் இருக்கு. கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா, கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. என்ன சில்பா இப்படி பாடுதா? என்ன பார்த்து எக்கா நானே உங்களை கண்பார் போட்டுருவோம் போல இருக்குன்னு சொன்னா இப்ப என்னடானா கண்களுக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆமா கற்பாக்கா, சில்பாக்கா இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் கண்களுக்கு சொந்தமில்லை.